அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னால் நான் ஈரோடு மார்க்கமாக போயிட்டுருக்கும்போது ஒரு காரும் காரும் மோதிருச்சு. அந்த ஒரு காரு போய் இன்னொரு பஸ்ஸு மேலே போய் மோதி அந்த காரில் இருக்கிற அஞ்சு பேரும் இறந்துட்டாங்க. அந்த பஸ்ஸும் சடன் பிரேக் போட்டு அது பின்னால் போய் அடித்ததுனால பஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பாதிப்பாயிருச்சு. அவங்க அந்த பஸ்ஸு கீழே இறங்கி ஒரே கதறல். இந்த ரெண்டு காரில் இருக்கிறவங்களும் எல்லாம் நிறைய பாதிப்பாகி உயிர் பலியும் ஆயிடுச்சு. இதனால் நம்மளுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, சாலை விபத்துகளை தவிருங்க. அது நம்ம கையில் தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக ஓட்டுனா கவனச்சிதறல் மட்டும்தான் நம்மளோட உயிரை காப்பாற்றும். வீதிக்கு வீதி வந்து போலீஸ் வந்து மது அருந்து போகிறது தவறு, கவனமாக செல்லுங்க அப்படின்னு சொல்லி சாலையோர பாதுகாப்புகள் நிறைய பேனரில் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நேற்று ஒரு நாலு பசங்க வந்து ஒரு பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்கக்கிட்ட ஹெல்மெட் இல்லை. அவங்க வாலிப பசங்க ரொம்ப வேகமாக போய் டர்ன் எல்லாம் திரும்பும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இவங்க எங்கேயாச்சும் விழுந்துட்டாங்கன்னா ஒரு உயிர் இல்லை நாலு உயிர். அவங்களுக்கு அதை பற்றி ஒரு ஒரு பெரிய ஒரு உயிர் பயம் இல்லை, இல்லை அவங்களுக்கு புரியல அப்படின்னா கூட அவங்களுக்கு எதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த பெற்றவங்க எவ்வளோ கவலைப்படுவாங்க, அவங்களுக்கு உண்டான வலி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்தனையில் வைங்க. விழிப்புணர்வுடன் கூடிய சாலை போக்குவரத்து விதிகளை மதித்து நம்ம பயணம் பண்ணணும் அப்படிங்கிறதான் எங்களோட வேண்டுதல். உயிர் வந்து ஒரு தடவை பிறப்பு, மறு தடவை கிடைக்காது. ஒரு காய்ச்சல் வந்தாலே நம்ம துடிச்சிடுறோம். அப்படி இருக்கும்போது அந்த உயிர் போச்சுன்னா அதுக்கு விலை இல்லை, உயிருக்கு விலை இல்லை. அதனால் சாலை பயணம் செய்யும்போது, சாலை பயணங்களை மேற்கொள்ளும் போது நீங்கள் தயவு செஞ்சு ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆகிறனால எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு பின்னாலேயும் நம்ம ஒவ்வொரு போலீஸில் போட முடியாது. நம்ம தான் நம்ம உயிரையும் நம்ம உடமையும் காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம தான் கவனமாக இருக்கணும். நம்ம பின்னால் ஒருத்தரும் வரவல்ல முடியாது. அவங்க எச்சரிக்கை பண்ண முடியும். சில நேரங்களில் சிலர் வந்து நம்மளை அவேர்னஸ் பண்ண முடியும், காப்பாற்ற முடியும். எல்லா டைமும் பண்ண முடியாது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ஆக்சிடெண்ட்டை உயிர் பலியெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப மனம் உடஞ்சி ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, சொல்ல முடியல. அதனால் ரொம்ப கவனமாக சாலைகளை பயன்படுத்தி நீங்கள் வாகனம் ஓட்டும்போது ரொம்ப க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நம்மளுக்கு குடும்பம் இருக்குது, மனைவி, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, குழந்தைகள் எல்லாருமே இருக்காங்க. நம்மளை நம்பி தான் இருக்காங்க அப்படிங்கிறத கவனத்தில் போடுங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அனைவரும் ரொம்ப கவனத்துடன் பயணம் பண்ணுங்கள் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி உங்களை நான் கேட்டுக்கிறேன். இதை நான் நிறையா பார்த்துட்டேன். அதுக்காக இந்த விழிப்புணர்வுக்காக நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு நான் வீரன், நான் பெரிய ஆள் அப்படிங்கிறது பைக்கில் எல்லாம் யாருமே பசங்களாம் காட்டாதீங்க. அது காட்டுறதுனால ஒன்றுமே இல்லை. ரீல்ஸ் எடுக்க போய் அவங்க போய் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். மலை மேலே ஏறி நின்று, தண்ணியில் நின்று அந்த மாதிரியெல்லாம் அவங்க பண்ணுறாங்க, உயிர் போயிடுது. இந்த வாகனங்களே இதே மாதிரி பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு கூர்ந்து அனைவரும் ரொம்ப கவனமாக இருங்க. லேட்டானால் பரவாயில்ல, சாகசமெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் இல்லை. யாருக்கு நம்ம நிரூபிக்க போகிறோம்? நமக்கு இப்படி பண்ணுவேன்னு தெரிஞ்சால் நமக்கு போதும். வண்டி ஓட்ட தெரிஞ்சாலே போதும். அதனால் தயவு வந்து இனி வாகன விபத்துக்கள் எதுவும் நடக்காமல் நம்ம ரொம்ப அதிகமாக கவனத்தோடு இருந்து விழிப்புணர்வோடு நம்ம செயல்படணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அனைவரும் தங்கள் உயிரை காப்பாற்றுங்கள். வணக்கம்.